இனியா சீரியல் முடிய போறதா சொல்லி வெளியாகியிருக்க செய்தியானது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்க நிலையில இந்த இனியா சீரியல் ஏன் திடீர்னு முடிவுக்கு வரப்போகுது, அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி இப்போ நடிகை ஆலியா மனசா அவர்கள் சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல ரொம்பவே வெற்றிகரமா தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க சீரியல் தான் இனியா. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த இனியா சீரியல் இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல முடிய போகிறதா தகவல் வந்திருக்கு. இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல இந்த சீரியல் வள்ளி, சந்திரலேகா, ரோஜா போன்ற சீரியல் மாதிரி இன்னும் பல எபிசோட் போகணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி நடிகை ஆலியா மானசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னால உள்ள சீரியலை பாதியில விலகுனதுனால பல ரசிகர்கள் என் மேல கோபமா இருந்தாங்க. சில ரசிகர்கள் என்னைய அப்பவும் சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இந்த இனியா சீரியலுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே மக்கள் நினைச்சதை விட அதிகமான ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் நான் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். ஆனா இந்த இனியா சீரியல் இவ்ளோ சீக்கிரம் முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த ப்ரொடக்ஷன் கண்டிப்பா ஒரு ஆயிரத்தி ஐநூறு இல்ல ரெண்டாயிரம் எபிசோடு வரைக்கும் கொண்டு போவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா கடைசியில ஆயிரம் எபிசோடு கூட போகாததுதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சீரியல் முடிக்க முக்கியமான காரணம் என்னன்னா, அடுத்து தொடர்ந்து பல புது சீரியல்களும் எடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதனால சில சீரியல்களை முடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதனாலதான் வேற வழி இல்லாம இப்போ எங்க இனியா சீரியலை முடிவுக்கு வர போகுது. அது மட்டும் இல்லாம இப்போ கதையில பெருசா எதையும் மாத்த முடியாதனால சீரியல் கொஞ்சம் டிஆர்பிலையும் கம்மியாகிடுச்சு. இப்படியே போனா சீரியலோட நேம் ஸ்பாயில் ஆகும் அப்படின்றனால சீரியலை முடிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. மேலும் இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் யாருமே எதிர்பார்க்காத வகையில பிரம்மாண்டமா இருக்கும். இந்த சீரியலை ரொம்ப மிஸ் பண்ண போறேன். கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல மறுபடியும் என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஆலியா மானசா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.